வணக்கம், நான் உங்கள் மோகனா. இருபத்தி ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை. வாங்க வெளிநாட்டு செய்தியை பார்க்கலாம். இதோ பாருங்க, வெளிநாட்டு செய்திகள். பியாங்காங் பியாங்காங் இதோ பாருங்க. ஸ்வீடனில் கிருணா கிருணா நகரில் நூற்றி பதிமூணு ஆண்டுகள் பழமை வாய்ந்த முழுக்க முழுக்க மரத்தினால மரத்தினாலான தேவாலயம் உள்ளது. நவீன இன்ஜினியரிங் தொழில்நுட்ப உதவியுடன் அந்த தேவாலயம் வேறு இடத்துக்கு மாற்றப்பட்டது. அப்புறம் பாருங்க, இரட்டை வேடம் போடும் தென்கொரியா வடகொரியா விமர்சனம். பியாங்காங் ஆகஸ்ட் இருபத்தி ஒன்று. வடகொரியா அதிபராக யுன் யுன்சுக்கு யுன்ஸ் யோல் இருந்தபோது அவசர நிலை பிரகடனப்படுத்தி உடனடியாக வாபஸ் பெற்றார். இதனால் அவர் மீது விமர்சனம் எழுந்த நிலையில் பதவி விலகப்பட்டு கைதாகி சிறையில் அடைக்கப்பட்டார். தென் கொரியாவில் புதிய அதிபராக லீ ஜேமுங் என்பவர் பதவியேற்றார். பதவி ஏற்பு விழாவில் வடகொரியாவுடனான பகையை நிறுத்துவதற்காக பேச்சுவார்த்தை தொடங்க வேண்டும் என அறிவித்தார். தற்போது அமெரிக்காவுடனான கூட்டுப்போர் பூட்டுப்போர் பயிற்சியில் தென்கொரியா தீவிரமாக ஈடுபடுகிறது. இந்த பயிற்சி போர் பதற்றத்தை தூண்டும் வகையில் உள்ளதாக வடகொரியா அதிபர் Kim Jong Un Kim Jong Un தெரிவித்தார். இந்த நிலையில் கிம் ஜாங் அண்ணனின் சகோதரியும் நாட்டின் சக்தி வாய்ந்த தலைவர்களில் ஒருவரான கிம் யோங் தென்கொரியாவின் இந்த நிலைப்பாட்டை கடுமையாக விமர்சித்துள்ளார். தென்கொரியாவின் இந்த நிலைப்பாடு இரட்டை வேடம் போல உள்ளது. பரம எதிரியான தென்கொரியாவை பழித்தீர்க்காமல் விடமாட்டோம் என கொக்கரித்து உள்ளார். அடுத்தது பாருங்க, காபூல் ஆகஸ்ட் இருபத்தி ஒன்று. ஆப்கானிஸ்தானில் பஸ் விபத்தில் எழுபத்தி ஒன்பது அகதிகள் சூ கருகி சாவு. ஈரானில் இருந்து வெளியேற்றப்பட்டவர்களுக்கு நேர்ந்த சோகம். ஈரானில் தஞ்சமடைந்திருந்த நிலையில் வெளியேற்றப்பட்டு பஸ் மூலமாக ஆப்கானிஸ்தான் அகதிகள் நாடு திரும்பினர். அப்போது ஏற்பட்ட சாலை விபத்தில் சிக்கி எழுபத்தி ஒன்பது பேர் கருகி செத்தனர். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு ஆப்கானிஸ்தானில் இருந்து அமெரிக்கா படைகள் வெளியேறுவதாக அறிவித்தது. இதனால் தலிபான்கள் கை ஓங்கியது. நிலைமை மோசமானதால் அந்த நாட்டின் அதிபர் அஷ்ரப் கனி நாட்டை விட்டு வெளியேறினார். மீண்டும் அங்கு தலிபான்கள் ஆட்சி அமைத்து ஐந்து ஆண்டுகளாக நீடிக்கிறது.
தலிபான்களின் கிடுகிடுப்பிடி ஆட்சி அதிகாரத்துக்கு பயந்து மக்கள் அண்டை நாடுகளான பாகிஸ்தான், ஈரான், துருக்கி, அரபு அமீரகத்துக்குள் அமீரகத்துக்குள் அகதிகளாக தஞ்சம் புகுந்து வருகிறார்கள். ஆனால் ஆப்கானிஸ்தானில் இருந்து சட்டவிரோதமாக நுழைந்தவர்கள் அந்த நாடுகளில் வெளியேற்றப்பட்டனர். அதிகபட்சமாக பாகிஸ்தான் நாட்டிலிருந்து ஆப்கானிஸ்தான் அகதிகள் தடாலடியாக வெளியேற்றப்பட்டனர். அவர்களுடைய குடியிருப்புகள் நொறுக்கப்பட்டு குண்டுக்கட்டாக வெளியேற்றப்பட்ட சம்பவங்கள் நடந்தன. இதனைப் போல ஈரானில் தஞ்சம் புகுந்துள்ள ஆப்கானிஸ்தான் அகதிகள் உடனடியாக வெளியேற்றப்பட அறிவுறுத்தப்பட்டுள்ளது. அவர்கள் சிலர் பஸ் மூலமாக நேற்று நாடு கடத்தப்பட்டனர். ஆப்கானிஸ்தானின் மேற்கு மாகாணமான அரத் அருகே அந்த பஸ் வந்து கொண்டிருந்தது. அதிகாலையில் வந்த நிலையில் பஸ் டிரைவர் கண் அசைந்து தூங்கியதாக தெரிகிறது. இதனால் கண் முன்னால் சென்ற லாரி மீது மோதி விபத்துக்குள்ளானது. மோதிய விபத்தில் சாலையில் சரிந்து விழுந்து பஸ் தீப்பிடித்து எரிந்தது. மளமளவென பற்றியிருந்த பஸ்ஸிலிருந்து வெளியேற்ற முடியாமல் அகதிகள் தவித்தனர். கண்ணிமைக்கும் நேரத்தில் பஸ் தீக்கிரையானதால் இதில் பத்தொன்பது குழந்தைகள் உட்பட எழுபத்தி ஒன்பது அகதிகளும் சம்பவ இடத்திலேயே கருகி செத்தனர். அடுத்தது பார்க்கலாம். வாஷிங்டன், ஆகஸ்ட் இருபத்தி ஒன்று. யுரேனஸ் கிரகத்தை சுற்றும் புதிய நிலா கண்டுபிடிப்பு. அமெரிக்கா விண்வெளி ஆராய்ச்சி நிலையம் நாசா கனடா நாட்டின் விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனத்துடன் இணைந்து ஆயிரம் கோடி அமெரிக்கா டாலர் பொருட்செலவில் அதிநவீன சக்தி வாய்ந்த தொலைநோக்கியான ஜேம்ஸ் வெப்ப தொலைநோக்கியை உருவாக்கி விண்ணில் நிலைநிறுத்தியது. இதனை கொண்டு விண்வெளியை ஆராய்ந்து வருகின்றனர். பால் வெளி மண்டலத்தில் ஏழாவது கிரகமாய்வு கிரகமாய்வுனேசை ஜேம்ஸ் வெப் தொலைநோக்கி ஆராய்ந்து வருகிறது. ஏற்கனவே இருபத்தெட்டு நிலாக்களை யுரேனஸ் கொண்டுள்ளது. இந்த நிலையில் யுரேனஸ் கிரகத்தை மேலும் ஒரு நிலா சுற்றி வருவதை வெப்ப தொலைநோக்கி கண்டுபிடித்துள்ளது. இதனால் யுரேனஸ் நிலாக்களின் எண்ணிக்கை இருபத்தொன்பதாக அதிகரித்துள்ளது. புதிய நிலாவுக்கு நாசா சார்பில் இன்னும் பெயர் வைக்கப்படவில்லை. அடுத்ததை பார்க்கலாம். உலகை சுற்றி அமெரிக்கா. அமெரிக்கா அரசாங்கத்தின் உச்சபட்ச தலையிடமாக வெள்ளை மாளிகை உள்ளது. இந்த நிலையில் பிரபல பிரபல வலைத்தள செயலியான டெக் டிக் டாக்கில் கணக்கு தொடங்கி வெள்ளை மாளிகை அதிகாரப்பூர்வமாக இணைந்துள்ளது. அமெரிக்கா ஜனாதிபதி ட்ரம்ப் மூலங்கள் குரலாக இருப்பேன் என்று குரல் பதிவை பதிவேற்றி இணைத்துள்ளார். கொலம்பியா. கொலம்பியா நாட்டின் முன்னாள் அதிபராக இருந்தவர் அவ்வாறே ஆமா அவ்வாறே உரிபே. இவர் பதவி அதிகாரத்தை பயன்படுத்தி சொத்து குவித்தல், சாட்சியங்களை அழித்தல், லஞ்சம் கொடுத்து உள்ளிட்ட குற்றங்களுக்காக பன்னெண்டு ஆண்டுகள் வீட்டு சிறையில் அடைக்கப்பட்டார். இத்தொடர்பாக மேல்முறையீட்டு வழக்கில் உரிபேவின் தண்டனைகளை நிறுத்தி வைக்க உத்தரவிட்டது. சீனா.
சீனா நாட்டை சேர்ந்தவர் சென் குவா வென். இவர் கல்வி விசா மூலமாக அமெரிக்காவுக்கு கடந்த இரண்டாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டு வந்தார். விசா காலாவதியா காலாவதியான நிலையில் அமெரிக்காவிலேயே தங்கினார். இந்த நிலையில் கலிபோர்னியா ஆயுத தயாரிப்பு ஆலையுடன் இணைந்து அவர் சட்டவிரோதமாக வடகொரியாவுக்கு ஆயுதங்களை கடத்தினார். இது தொடர்பாக சென் குவா வென் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டு கைது செய்யப்பட்டார். அவரிடம் தீவிர விசாரணை நடத்தப்படுகிறது. மெக்சிகோ மெக்சிகோவில் போதைப் பொருள் கடத்தல் கும்பலுக்கிடையே உள்ள போட்டி காரணமாக தொடர் வன்முறை சம்பவங்கள் அரங்கேற்றுகிறது. இந்த நிலை மத்திய மெக்சிகோ மாகாணமான கோரோரோவில் கோரோவில் சாலையோரத்தில் தலை துண்டிக்கப்பட்ட நிலையில் ஆறு வாலிபர்களின் உடல் தூக்கி வீசப்பட்டு கிடப்பதை போலீசாருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து போதைப் பொருள் கும்பலை சேர்ந்த அந்த ஆறு பேரின் தலையில் உடல்கள், அதாவது தலையில்லாத உடல்கள் மீட்கப்பட்டன. உயிரிழந்தவர்களின் தலைகளை மீட்டு அடையாளம் காணும் பணி தீவிரமாக நடை நடைபெறுகிறது. இத்துடன் உலகைச் சுற்றி வெளிநாட்டுச் செய்திகள் முடிவடைகிறது. மேலும் வேறொரு செய்தியுடன் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை டாடா பை பை சொல்லி விடைபெறுகிறேன். நான் உங்கள் மோகனா. நன்றி, வணக்கம்.